ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் யாருமே பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, உங்களுக்கு ஆண்டு பலனாக இருக்கட்டும் மாச பலனாக இருக்கட்டும் 30% தான் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓம் நமசிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் அலாட்டாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த வருஷம் சனி பகவான் என்ட்ரி ஆகிறார் மார்ச்லேருந்து. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 4ஆம் இடத்துக்கு போகிறார். அவர் கொஞ்சம் உதவி பண்ணுவார். ஸோ மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மீனத்துக்கு ராகுகேது பயிற்சிகள் மே மாதம் இருக்குது. அப்போ இந்த 4 கிரகம் எப்போதுமே ஆண்டுக்கோள்களை நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. ஸோ மீனத்தில் உள்ள நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி, இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு மாற்றங்களும் வருங்க. அது வந்து உங்களுடைய தசா புத்தியை பொறுத்து கட்டங்களை பொறுத்து மாறும். ஸோ இது வந்து பொது பலன் தான். இந்த பொது பலனையும் நீங்கள் வந்து போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, முக்கியமாக நீங்கள் வந்து அலர்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து சனிக்கு மட்டும் அலர்ட்டாக இருங்க. அதில் வேலை தொழில்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் வரும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 900 டேஸில் 100 டேஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம். அப்போ அதில் சனி பகவான் 100 நாள் ட்ராவல் பண்ணுவார் இல்லையா? அப்போ அதில் தான் வேலையில் தொழிலில் ஒரு ப்ரெஷர் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ வேலையில் மாற்றங்களும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ மாற்றங்கள் எப்படி கொடுக்குன்னா, ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிருந்த வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும். அப்போ வந்து சனி லக்னத்திலேயோ ராசிக்குள்ளேயோ என்ட்ராகக்குள்ள ஒரு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஒரு ஆசிரியர் ஆசான்னு சொன்னோம். அதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் தேவை இல்லையா? அது வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல கொடுப்பாரு. ஸோ வேலையில் மாற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலைச்சல் மட்டும் கொஞ்சம் வரும், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து நிறைய வந்து உங்களுக்கு சோர்ஸ் வரும், ஏதாச்சும் ஒரு சோர்ஸ் வரக்கூடும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டமடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நஷ்டமடைஞ்சால் இங்கே தொழிலில் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுவீங்க. அது மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு முதல் உள்ளூர் வியாபாரிகள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களும் வரக்கூடும். ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா இந்த வருஷம் கொஞ்சம் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அக்ரிமெண்ட் பண்ணி வட்டிக்கு வந்து பணம் வாங்குறது கொடுக்கறது இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணாமல் இருக்கணும். ஸோ உங்களுக்கு நல்ல தொழில் நீங்கள் பண்ணக்குள்ள அதுலேயே உங்களுக்கு போதுமான பணம் வரும். ஸோ நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பணம் வரக்கூடிய காலகட்டங்களில் குறிப்பாக அந்த மொதல் 3 மாசத்துல கொஞ்சம் அலர்ட்டாக நீங்கள் பணம் சம்பாதிச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு 6 மாதம் இருக்கு இல்லையா, அதில் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு போக்குள்ள மிதுனத்துக்கு போவார் ஜூன் மாதம். அந்த டைமில் வந்து நல்ல மாற்றங்கள் பணம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடும். காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வருஷம் மீனராசிக்கு காதலில் சொதப்பல் நிச்சயமாக வருங்க. ஏன்னா நிறைய டவுட்ஃபுல்லான ஒரு லைஃபாக இருக்கும். காதலில் வந்து ஒருத்த ஒருத்தர் புரிஞ்சிக்காம அடிச்சுப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து இருக்கணும். காதலை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து தான் போகணும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
நிறைய பெற்றோர்களே வந்து உங்களுக்கு வந்து அகேன்ஸ்டாக நிற்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக நீங்கள் கடந்து போகணும். அதுக்கடுத்தது கல்யாண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு குருவின் பலன், குரு 4ஆம் இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக அவர் வந்து நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அதே டைமில் ஜென்ம சனியில் கல்யாணமானவங்க தான் நிறைய பேர், செட்டில் ஆனவங்க நிறைய பேர். ஸோ கண்டிப்பாக என்ன, ஏன்னா மீனராசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரட்டாதி சனி நட்சத்திரம், ரேவதி சனியினுடைய அந்த பிறந்த நட்சத்திரம் சொல்வது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கக்கூடும். ஸோ திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டாகக்கூடும். என்னன்னா கொஞ்சம் லேட்டாக நடக்கும். ஸோ நிறைய எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்புகள்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிட்டாலே போதுமாகவே இருக்கக்கூடும். அடுத்ததாக கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்தவரையில் நிச்சயம் இங்கே கலாட்டா இருக்குங்க. கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னா, ஸோ எலியும் பூனையுமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும். இப்போ காதலுக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரக்கூடும். ஒருத்தர் ஒருத்தர் நம்பவே மாட்டீங்க. ஸோ பணம் சார்ந்த விஷயங்கள்ல கணவன் மனைவிக்கு அடித்தடி வரும். மாமியார் மாமனாருக்குள்ள சண்டைகள் வந்து வரக்கூடும். அதனால கணவன் மனைவிக்கு ஒரு பிரிவுகள் வரக்கூடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஃபயர்ஸு, ஜென்ம சனியில் அஃபயர் ஏன் சார் அதிகமாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா மனம் உடஞ்சி போவீங்க. மனம் உடஞ்சி போகக்குள்ள இன்னொரு உறவை ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக தேடி போகக்கூடும். அதனால அஃபயர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அஃபயர் இருக்கிறவங்க பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அலர்ட்டாக இருங்க. ஸோ அவமானங்கள் நிச்சயமாக தேடி வரும். கணவன் மனைவி வாழ்க்கையில் விரிசல்கள் வரக்கூடும். அதில் நீங்கள் வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அங்கேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நம்பிக்கையோடு இருந்தால் மட்டுமே இந்த 2025 கடந்து போகலாம். ஸோ நம்பிக்கையோடு இருங்க. வெளிநாட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் 2025 கண்டிப்பாக குரு பகவான் இங்கே 4ஆம் இடத்துக்கு போறார். 4ஆம் இடத்துக்கு போகக்குள்ள என்ன பண்ணுவார்? உங்களுடைய 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்க போறார். ஜூன் மாசத்துலேருந்து வெளிநாட்டு வாய்ப்பு உண்டாகக்கூடும். வெளிநாட்டில் வந்து பயணம் செய்யலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப சுமையை வந்து இறக்கி வைப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு முழுமையான வருமானங்கள் நிச்சயம் வரக்கூடுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் 2025 4 கிரக பயிற்சிகள் நன்மையை தான் சொல்லும். இதில் வந்து சனி பகவான் மட்டுமே உங்களை அலாட் பண்ணுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து நம்பிக்கையான ஆளுகிட்ட வந்து கண்டிப்பாக நீங்கள் பணம் கொடுத்து ஏமாறாமல் நம்பிக்கையான ஆளுகிட்ட கொடுங்க. வெளிநாடு கண்டிப்பாக போவீங்க. ஸோ வாய்ப்புகள் வாசல் தேடி வரக்கூடும். ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு முழுமையாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா தயார்படுத்திக்கணும். எல்லாத்துலேயுமே தயார்படுத்திக்கணும். ஸோ வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்ல, வேலையை விட்டு நின்றுடலான்லாம் தோணும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டாக இருங்க. ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரக்கூடும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஐடியில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் வரக்கூடும். நம்ம சொன்ன அந்த 100 நாட்கள் தான். நீங்கள் புரட்டாதி 4ஆம் பாதமா இல்லை உத்திரட்டாதி 4ஆம் பாதமா, அப்போ அந்த 100 நாள் எப்போல்லாம் வரும்னு பாருங்கள் இந்த வருஷம். ஸோ அதில் தான் உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் வந்து கொஞ்சம் வச்சு செய்வார். அதில் வந்து நீங்கள் ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க நிதானம் நிச்சயம் அவசியம் தேவைப்படக்கூடும். வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி வீடு கட்டுவீங்க, கடன் வாங்கி வாகனம் வாங்குவீங்க. 2025 4ஆம் இடத்துல குரு போகிறதுனால கண்டிப்பாக பேங்க்ல லோன் கிடைக்கும். நீங்கள் அதிர்ஷ்டம் வந்து தேடி வரக்கூடும். இந்த சனி பகவான் மட்டுமே ஒருவருக்கு டார்ச்சர் பண்ண மாட்டாருங்க. மற்ற கிரகம் இருக்கு இல்லையா, 9 கிரகத்தில் அவர் மட்டும் தான் நமக்கு வந்து மெயினாக நம்ம எடுத்துக்கூடாது. மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்கணும். உங்களுடைய தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் உங்களுடைய கட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது 30% மட்டுமே. கட்டங்களும் உங்களுடைய திட்டங்களும் நல்லா இருந்தால் 100% நன்மை வரக்கூடும். ஸோ வீடு வாகனம் வந்து உங்களுடைய கட்டங்கள் இருக்கிற மாதிரி அமையக்கூடும். கோச்சாரங்களில் குரு இந்த வருஷம் நல்லா இருக்கார், கண்டிப்பாக நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ குரு 4ஆம் இடத்துல போறார் இல்லையா, சுபகிரகம் தான். நாலாம் இடத்துல குரு பகவான் போல நல்லப்பா நாளுதனில் குரு மேற நலம் உண்டாகும். அப்ப நலம் உண்டாகிறதுக்கு குழந்தை உண்டுங்க. குழந்தை பாக்கியம் தாமதமானவங்களுக்கு குழந்தை உண்டு. உடல்நிலை ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ஸோ உணவு கட்டுப்பாடு நிச்சயமாக தேவை. இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிடாதீங்க, மசாலா ஐட்டம் சாப்பிடாதீங்க. நைட் டைம் லேட்டாக சாப்பிட்றவங்களுக்கு பிரச்சனை வரும். முக்கியமாக ஆல்கஹால் அவங்க எடுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் குறிப்பாக வந்து இங்கே உடல்நிலை பாதிப்பு, கிட்னி அஃபெக்ட் ஆகுறது, ஸோ உடல்நிலை பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக வரும். ஆல்கஹால் எடுத்துக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்படின்னா நீங்கள் வந்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, உணவு பழக்க வழக்கம் இதை கரெக்டாக முறையாக பின்பற்றுங்க. கொஞ்சம் மிஸ் ஆனாலே உங்களுக்கு வந்து சனி பகவான் என்ன சொல்லியிருப்பாரு, ஏற்கனவே வச்சு செய்வார் அப்படின்னுவார். அதை தான் வந்து இந்த இடத்துல கொடுப்பார். அதனால நீங்கள் அலர்ட்டாக இருக்கலாம். அதாவது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு உயர்நிலை கல்வி படிப்பதற்கு வாய்ப்புகள் வரக்கூடும். ஸோ கல்வியில் என்ன ஆகும்னா ஒரு பிரச்சனை, சோம்பேறித்தனமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால அந்த டிவி, மொபைல் இதெல்லாம் வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கெட்ட பழக்கங்கள் வருவதற்கும் மாணவ மாணவியர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஏன்னா வந்து நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணக்குள்ள என்ன தேடி போவீங்கன்னா ஏதாச்சும் சுகத்தை தேடி போவீங்க, வேற ஏதாச்சும் பழக்கத்தை தேடி போவீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. கல்வியில் வந்து நல்ல மாற்றங்களுக்கான நேரங்கள் வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் கவனமும் தேவைப்படும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயங்கள் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த அந்த சின்ன சின்ன விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகும். ஏன்னா சனி வராரு, மார்ச் மாதத்துலேருந்து கொஞ்சம் அவமானப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜூன் மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் மாற்றங்களும் உண்டாகக்கூடும். ஸோ அதே மாதிரி சினிமாவில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான போராட்ட காலம். இப்போ போராடி போராடி தான் நீங்கள் ஜெயிக்கணும். ஸோ ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டாகக்கூடும். அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸாக ஓடிட்டே இருக்கிற மாதிரி வரக்கூடும். ஸோ சினிமாவில் பிற்பகுதியில் தான் ஜெயிப்பீங்க. விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு நிச்சயம் அது மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மீனராசியில் வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படியே ராசி அதிபதி 4ஆம் இடத்துக்கு போகிறதுனால 4ஆம் இடம் வந்து விவசாயம் அடிப்படை தேவைகள்லாம் நம்ம சொல்லியிருப்போம். அப்போ கண்டிப்பாக விவசாய மக்கள் வந்து நல்ல மாற்றத்தை வந்து உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸோ பண விஷயங்களை மட்டும் விவசாயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ மொத்தத்தில் இந்த மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70% நன்மை, 30% தீமை. இப்போ இந்த 30% மட்டுமே உங்களுக்கு இந்த வருஷத்தில் உள்ள சனி மட்டும்தான் டேமேஜ் பண்ண போறாரு. மற்ற கிரகங்கள்லாம் பாருங்க, ராகு கேதுகள்லாம் உங்களுக்கு வந்து 12, ஸோ இந்த 12 5 இந்த மாதிரி இடங்கள்லாம் வரக்குள்ள நல்லதை வந்து பண்ணக்கூடும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு வந்து அனுகூலத்தை கொடுக்கணும். பொது வழிபாடு மீனராசியை பொறுத்த வரைக்கும் சிவ பூஜை பண்ணுங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, சயன கோலத்தில் இருக்கிற படுத்த மணியில இருப்பார் பெருமாள், அவருடைய வழிபாடு பண்ணுங்க. ஸோ நிறைய பேருக்கு அன்னதானம் ஆடை தானம் பண்ணுங்க. இந்த 2025 ஓப்பனிங்லேருந்தே நீங்கள் உங்களால் முடிஞ்ச இந்த தானங்களை பண்ணிடுவாங்க. ஏன்னா தர்மத்தின் வழியே செல்ல கர்ம வினை அகலும். ஸோ 2025ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் யாருமே பயப்பட வேண்டாம். ஏன் பயப்பட வேண்டாம்? உங்களுடைய ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காரு பாருங்க. இதை வந்து நம்ம சொல்லக்கூடியதே 900 டேஸ் நம்ம ஒன்று சொல்லியிருந்தோம் இல்லையா, 900 நாட்கள். இதில் 100 நாட்கள் மட்டும்தான் கொஞ்சம் பேனிக்காக இருக்கும். மற்றபடி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஜாலியாக நீங்கள் வேலையை மட்டும் பண்ணாலே போதும். ஸோ கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் சனி. நீங்கள் உங்களுக்கு பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஆண்டு பலனாக இருக்கட்டும் மாச பலனாக இருக்கட்டும் 30% தான் நீங்கள் எடுத்துக்கோங்க. மிச்சம் 70% உங்களுடைய கட்டமே உங்களுக்கு உங்களை நீங்கள் யார் என்று அறிவதற்கு உதவி செய்யும். ஸோ கட்டங்கள் நல்லா இருந்தால் திட்டங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அதனால் அதை கம்பேர் பண்ணிக்கோங்க. இதை ஜஸ்ட் ஒரு 30% மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. மற்றபடி மீனராசிக்கு அலர்ட்டாக இருந்தாலே போதும், கண்டிப்பாக நல்லது உண்டாகணும். டெய்லி நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளை சரியாக செஞ்சால் போதுங்க. சனி பகவான் நிச்சயமாக இந்த வருஷம் உங்களை காப்பாற்றுவார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.